சமீபத்தில் ராமேஸ்வரத்தில் நான் டெலிகேட்டாக பங்கு பெற்ற ஒரு நிகழ்ச்சியின் போது தமிழில் நமது ஆளுநர் பேசிய உரையை பகிர மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழர் திருநாளான இன்று இதை வெளியிட பெருமைப்படுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மானபூமி பாரத் குடியரசு துணை ஜனாதிபதி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களே, மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் மரியாதைக்குரியவர்களே, காசியில் இருந்து இங்க வந்த முன்னூறு மாணவ செல்வங்களே, இங்கே கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நண்பர்களே, இன்று காசி தமிழ் sangamam K T S four point O திருவிழாவின் நிறை நாள். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது காசி தமிழ் சங்கமம் திருவிழா ஒவ்வொரு ஆண்டுக்கும் மேலும் மேலும் பிரபலக்கும் வருகிறது. இந்த விழாவால் தமிழ் மக்கள் மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். காரணம், காசி தமிழ் காசி தமிழத்திற்கு ஆணிணைப்பு பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. காசி ராமேஸ்வரம் திறக்க ஆணிணைப்பு பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஸ்ரீராமர் காலத்தோட்டு உள்ளது. சிவ பெருமான் மீதான பக்தி தமிழ் நாட்டு தமிழ் மக்களின் முக்கிய கலாச்சாரம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுடைய இறைவா போற்றி.
அதனால் இந்த வருடம் தமிழ் கற்கலாம் என்பதை இந்த திரு இந்த திருவிழாவை கருத்தாக்கம். இந்த நாள் இந்த ஆண்டும் ஆயிரம் கணக்கான மாணவர்கள் பாரதத்தின் பல பல்வேறு பகுதிகளில் ஆயிரம் கணக்கான மாணவர்கள் தமிழ் கற்கிறார்கள். முன்னூறு மாணவர்கள் காசி காசியில் இருந்து இங்க வந்த ஹிந்தி பேசும் மாணவர்கள் தமிழ் கற்கிறார்கள். தமிழ் மொழி பழமையான மொழி, சக்தி வாய்ந்த மொழி, மிக அழகான மொழி இது நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரியும். நண்பர்களே, தமிழ் மொழியின் பிரபலுக்கும் தமிழ் கலாச்சாரத்தின் பெருமைக்கும் பாரத பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்த போல வேறு யாரோ வேறு யாரும் செய்து இதற்காக தமிழ் மக்கள் சார்பாக நான் மானபூமி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இதய கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மானபூமி பாரத் குடியரசு துணை ஜனாதிபதி திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இங்கே நம்மோடு இருக்கு இருக்கிறார். அவர்கள் தமிழ் தமிழ்நாடை சிறந்தவர், நம்மில் ஒருவர். தமிழ் மக்களின் இதய துடிப்பை அவர் நன்றாக தெரியும். இரவும் பகலும் நமது மாநிலத்தின் முன்னேற்ற ஆக்க அவர்கள் உழைக்கிறார்.
இதற்காக தமிழ் மக்கள் சார்பாக, காசி மக்கள் சார்பாக நமது பாரத துணை ஜனாதிபதி மாண்புமிகு திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம், மீண்டும் நன்றி.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபட்டால் மட்டுமே உண்டு வாழ்வு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழர், வளர்க வையகம், வாழ்க வையகம்.